Hello everyone. So newborn பேபிஸ்க்கு ரொட்டீனாக சில ஸ்க்ரீனிங்ஸ் பண்ணுவாங்க. அதில் முக்கியமான ரெண்டு ஸ்க்ரீனிங் வந்து eye screening and ear screening. So அந்த கண்ணு ஸ்க்ரீனிங் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரெட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா குழந்தையும் பிறந்ததுமே டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் பீடியாட்ரிஷியன் வந்து ஒரு ஆஃப்தல்மோஸ்கோப் வச்சு இல்லை ஒரு டார்ச் வச்சு ரெட் ரிஃப்ளெக்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. இது வந்து குழந்தையோட கார்னியா அண்ட் உள்ளே இருக்கிற லென்ஸ் எல்லாமே நார்மலாக வளர்ச்சியில் இருக்குது, அதோட ரெட்டினல் ஃபங்க்ஷன் வந்து நார்மலாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான். இது இல்லாமல் ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு வந்து ஆர்ஓபி ஸ்க்ரீனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆஃப்தல்மாலஜிஸ்ட் வந்து பண்ணுறது. இது வேற, ரொட்டீனாக எல்லா பேபிஸ்க்கும் பண்ணுற ரெட் ரிஃப்ளெக்ஸ் ஸ்க்ரீனிங்கிறது வேறு.
ஓ, அப்படியா விஷயம்.
அது போக ஹியரிங் ஸ்க்ரீனிங்க்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் டெஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து ஓஏஇ ஸ்க்ரீனிங் சொல்லுவாங்க. ஸோ ஓஏஇ வந்து எல்லா பேபிஸ்க்கும் ரொட்டீனாக பண்ணுறது. இதில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இல்லைன்னா ஒரு டூ த்ரீ வீக்ஸில் நீங்கள் ரிவ்யூ வரும்போது குழந்தைக்கு வந்து திருப்பி அந்த ஓஏஇ ஸ்க்ரீனிங்கை வந்து பண்ண சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா டைரெக்டாக த்ரீ மந்த்ஸ் ஆகும்போது பெரா டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்க்ரீனிங்கை வந்து ஒரு கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட்டை வந்து பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்கள் குழந்தைக்கும் இந்த ரெண்டு ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத உங்கள் பீடியாட்ரிஷியனை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.